மகிழ்ச்சியோட ரகசியம் என்ன தெரியுமா? இப்போ ஒருத்தருக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஒரு கார் வாங்கிறாரு. இப்போ இந்த கார் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டும் போது அவர் கிடைக்க ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு அளப்பரிய சந்தோஷம் கிடைக்கும். ஏதோ ஒரு மிதக்கிற மாதிரி, ஏதோ பெரிய சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் நிறைச்சிருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. அந்த காரை வாங்கணும்னு நினைத்தா அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். போக போக அதே காரில் நம்ம பயணிப்போம், அந்த காரை டெய்லி நம்ம பார்ப்போம். அன்னைக்கு கிடைச்ச சந்தோஷம் திரும்ப கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்? நம்ம ரொம்ப நாள் கனவு இல்லையா? ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம காரை வாங்கினோம். அன்னைக்கு கிடைச்ச சந்தோஷம் திரும்ப திரும்ப கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ மகிழ்ச்சியோட ரகசியம் இந்த கார் இல்லை. அப்போ எது மகிழ்ச்சி நமக்கு கொடுத்துச்சு அப்படின்னா, காரை வாங்கின உடனே அந்த காரை பார்த்த உடனே நம்முடைய மனசு வந்துட்டு கடந்த காலத்தை விட்டு எதிர்காலத்தை விட்டு தள்ளி போய் நிகழ்காலத்திலே தங்கிடும். நம்மளோட மனசு எப்பவுமே நிகழ்காலத்திலே இருக்குமானா மேக்சிமம் இருக்கிறது இல்லை. ஏதாவது நினச்சி மைண்ட் ஓடிட்டே இருக்கும். ஒரு கவலை, நாளைக்கு நடக்க போகிற நினச்சி கவலை, இல்லாட்டி நேற்று நடந்து நினச்சி கவலை, இப்படி ஏதாவது கவலையெல்லாம் போயிட்டே இருப்போம். நிகழ்காலத்தில் இருந்தோம் அப்படின்னா மேக்சிமம் நம்மளுடைய மனசு வந்துட்டு கவலையில் இருக்காது. ஒன்றுலேயே அது சவால்கள் இருந்தால் கூட எந்த பிரச்சனை இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கும், இல்லாட்டி சந்தோஷத்தில் இருக்கும். மேக்சிமம் கவலையில் இருக்காது. இந்த கார் வந்த உடனே நம்மளுடைய மனசு என்ன செய்யணாக்க எதிர்காலத்தையும் நிகழ்கால கடந்த காலத்தையும் கட் பண்ணி விட்டு நிகழ்காலத்தில் மட்டும் நம்மளை வாழ செய்யும். அதை பார்த்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது போக போக மறைந்து போயிடும், இது போயிடுது. ஸோ மகிழ்ச்சி வேணும் அப்படின்னாக்கா முடிந்த வரைக்கும் நிகழ்காலத்தை வாழ ட்ரை பண்ணுங்க.